என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப, உங்க கிருபை இல்லேனா.
Prayer Warriors Ministry இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இறைவார்த்தை பதினேழு. இறைவா, உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்துணை கடினம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய எண்ணத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அவர் நம்மீது எத்தனை நினைவாய் இருக்கிறார் என்பதை கூட அளந்து பார்க்க முடியாது. நாம் சில நேரங்களில் ஜெபித்துவிட்டு மறந்துவிட்ட காரியத்தை கூட இறைவன் தம்முடைய நினைவில் வைத்து அதை தக்க காலத்தில் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இப்படியாக இறைவனுடைய நினைவுகளையும் அவருடைய அறிவையும் நம்மால் அளவிடவே முடியாது. இப்படிப்பட்ட இறைவன் நம்மோடு கூட இருக்க எதற்காக நாம் கலங்கி தவிக்க வேண்டும்? இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.